tiruchendur murugan கோவிலில் ஆவணி திருவிழா நாளை பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மொத்தம் பன்னிரண்டு நாட்கள் மிகுந்த bakthi சிறப்புடன் நடைபெற இருக்கிறது. நாளைய முக்கிய நிகழ்வுகள்: அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறப்பு, ஒன்னு முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், இரண்டு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், காலை ஐந்து மணியிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள் கொடியேற்றம், மாலை நான்கு மணிக்கு சாயரட்சை தீபாராதனை. நாளைய சொற்பொழிவுகள்: காலை பத்து மணிக்கு tiruchendur murugan மகிமை, காலை பதினோரு மணிக்கு அருணகிரிநாதரும் திருப்புகழும், பகல் பனிரெண்டு மணிக்கு கந்தர் அனுபூதி, பகல் ஒரு மணிக்கு திக்கெங்கும் திருமுருகன். நாளைய bakthi நிகழ்ச்சிகள்: பகல் இரண்டு மணிக்கு திருவாசகம் முற்றோதல், மாலை ஐந்து மணிக்கு திருமதி மதுமிதா விஜய் அவர்களின் பரதநாட்டியம், மாலை ஏழு மணிக்கு bakthi இன்னிசை, இரவு ஒன்பது மணிக்கு நாதஸ்வர இன்னிசை. ஆவணி திருவிழாவில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனதார வணங்கி அவர் அருளால் நல்வாழ்வு பெறுவோம்.
முருகா, எல்லாரும் நல்லா இருக்கணும் ஆண்டவனே.